இந்த நிலையில் இந்த போராட்டத்திற்கு டெல்லிக்குள் நுழைவதற்கு அனுமதி கேட்டு எங்கள் அமைப்பின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். உச்சநீதிமன்றம் கடந்த நவம்பர் கடந்த செப்டம்பர் மாதம் நவாப் சிங் என்கிற உயர்நீதிமன்றத்தினுடைய பஞ்சாப் முன்னாள் நீதியரசர் தலைமையில் குழு அமைத்து அக்குழு விவசாயிகளிடம் கருத்து கேட்டு கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது.
Ah right right sorry sorry.
நவாப் சிங் தலைமையிலான குழு அறிக்கை விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம், கடன் தள்ளுபடி, உரிய சந்தை வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என அக்குழு பரிந்துரைத்திருக்கிறது. மேலும் உடனடியாக இதற்கு தீர்வு காணுவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அறிக்கையில் அதை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகள் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு நாலு லட்சம் பேர் கடன் நெருக்கடியால் விலை கிடைக்காமல் தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரங்களையும் அந்த குழு தெரிவித்திருக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் மனித நேயத்தோடு விவசாயிகள் பிரச்சனையை அணுக வேண்டும். இதனை வலியுறுத்தி நாளைய தினம் எஸ்கேஎம் என்பி அமைப்பினுடைய தலைவர் டல்லேவாலா அவர்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை கனூரி பார்டர் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லையில் துவங்க இருக்கிறார். அதில் நாங்களெல்லாம் பங்கேற்க இருக்கிறோம். எனவே மத்திய அரசு, பிரதமர் மோடி உச்சநீதிமன்றத்திற்கு நவாப் சிங் தலைமையிலான குழுவும் பரிந்துரைத்திருக்கிற நிலையில் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய டல்லேவால் உயிரை பாதுகாக்க வேண்டும், விவசாயிகள் உணர்வுக்கு மதிப்பளித்து உடனடியாக பேச்சுவார்த்தையை துவங்க வேண்டும், குழு பரிந்துரையை நிறைவேற்றி உடனடியாக குறைந்தபட்ச ஆதார விலைக்கான நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். நவாப் சிங் தலைமையிலான குழு விவசாயிகளுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து உண்மை நிலையை உச்சநீதிமன்றத்துக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. எனவே பிரதமர் உடனடியாக தலையிட வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.
சார், இந்த டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்து வருது இப்போ தமிழகத்தில். இன்னும் எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாதிப்பு எந்த அளவு இருக்குது, இது குறித்து ஏதாச்சும் அப்டேட் இருக்கா?
காவிரி டெல்டாவில் இந்த ஆண்டு குறுவைக்கு தண்ணீர் கிடையாது. ஒருபோக சம்பா சாகுபடியும் காலங்கடந்து துவங்கி பருவமழை, கோடைமழை பருவமாறி பெய்ததால் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். ஒன்றுக்கு மூன்று தடவைகள் நேரடி விதைப்பு செய்து இப்பொழுதுதான் உரமிட்டு பயிராக வளரக்கூடிய வளரக்கூடிய நிலையில் பெரும் மழை பெய்யும் என்கிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறுகள், கால்வாய்கள் தூர்வாரப்படவில்லை. மத்திய அரசாங்கம் காவிரி டெல்டா வடிநில பகுதிகளில் உள்ள கடல் முகத்துவார ஆறுகளை மறுசீரமைப்பு செய்வதற்கு முதல் கட்ட நிதியை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விடுவித்தது. அந்த பணிகள் நிறைவுற்றிருக்கிறது. இரண்டாவது கட்ட பணிகளுக்கான முன்மொழிவுகள் கொடுக்கப்பட்டு கடந்த நான்கு ஆண்டு காலமாக நிதி விடுவிக்கப்படாததால் கடல் முகத்துவார ஆறுகள் சீரமைக்கப்படாமல் புதர் மண்டி வெள்ள நீர் வடிவதற்கு வாய்ப்பில்லாத நிலையில் கிராமங்கள் சூழப்படுகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய நிலையில் காவிரி டெல்டா விவசாயிகள் பெய்கின்ற மழைநீர் கடலுக்கு செல்லுமா, விவசாயத்தை அழிக்கப் போகிறதா, குடியிருப்புகள் அழியப் போகிறதா என்ற அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விரைந்து துவக்க வேண்டும். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு தேவையான வெள்ள நிவாரணப் பணிகளுக்கான நிதிகளை தடையில்லாமல் வழங்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.